ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஆறாம் வகுப்பு இலக்கண பகுதியை மட்டும் பார்த்துட்டு வரோம். முதல் பருவத்தில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை மட்டும் பார்த்துட்டு வரோம். ப்ரீவியஸ் கிளாஸில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். அதில் தமிழ் எழுத்துக்கள் எத்தனை, தமிழ் எழுத்துக்களில் வந்து எப்படிலாம் பிரிக்கிறாங்க, 5 வகையாக பிரிக்கிறாங்க. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்னு பார்த்தோம். அதில் எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய்யெழுத்துக்கள் எத்தனை, ஆயுத எழுத்துக்கள் எத்தனை, அதுக்கான மாத்திரை அளவுகள் எத்தனை அப்படிங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அந்த பார்த்தோம். முதலெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 30ன்னு பார்த்தோம். உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் ஆட் பண்ணால் முதல் எழுத்து 30 அப்படின்னு பார்த்தோம். இதை சார்ந்து வருவதனால சார்பெழுத்து. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். அது என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம். அதில் உயிர்மெய், ஆயுதம் இது ரெண்டை வந்து எலாபரேட்டாக பார்த்தோம். இப்போ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இதோட நமக்கு சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டேர்ம் வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இது பேஜ் நம்பர் 69ல் புக் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நடந்து முடிஞ்ச எஸ்ஜிடி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியே, ஈவன் குவாலிஃபைட் டீச்சர்ஸே டெட் முடித்தவங்களே அவங்களால, ஏன்னா because of lack of revision பண்ணாததுனால நமக்கு தெரிஞ்சது தானே, தமிழை லாஸ்ட்டில் வச்சுக்கிட்டதுனால அவங்களால என்ன செய்ய முடியல. Lack of time, various reasons தெரியலன்னு சொல்ல முடியாது. பட் இதை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிராமரை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருந்தாலும் டச் விடாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இன்டெப்த்தாக கேட்குறாங்க, எவ்வளோ கன்ஃபியூஸ் பண்ண முடியுமோ அதுக்கான அந்த ஆப்ஷன்ஸும் அந்த மாதிரி ஒரே மாதிரி கொடுக்கறதுனால டைம் கன்சியூம் ஆகுது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இலக்கணத்தை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இப்போ மற்றபடி டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு இன்டெப்த்தாக அந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு படிக்க தேவையில்லைனாலும் இலக்கண பகுதியை ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 64ல் 69ல் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த இடத்துல எந்தெந்த லெட்டர்ஸ் எழுதணும், அதாவது தமிழ் மொழியை வந்து எளிதாக பேசுகிற அளவுக்கு ஒலிக்கும் வகையில் உருவானவை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மொழியை லாங்குவேஜ் பேசும்போது நமக்கு தடுமாற்றம் ஏற்படுது. ஆனால் நம்ம சொல்லோட மொழியோட இயல்பு வந்து நம்ம மரபை தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சொல்லின் இங்கே இந்த லெட்டர், இந்த சென்டென்ஸை பாருங்கள். சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். அதாவது ஃபஸ்ட்டில் என்ன வரும், மிடில் என்ன லெட்டர் எழுதணும், லாஸ்ட்டில் என்ன லெட்டர் எழுதணும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே உள்ள சொற்களை அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. நகர வேறுபாடு ந பந்துன ந ரெண்டு சுழின எல்லாமே நன்றி தான். ஆனால் இதான சரியான வேர்டு என்னென்னா நன்றி. ஃபஸ்ட்டு வேர்டு தான் ந இன்றி. அது எந்தெந்த லெட்டர் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சர்டன் இலக்கணம் ரூல்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ தான் பிழையின்றி எழுத கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் இதில் சொல்லலை. மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு ட்ரெயின் ஒன்று போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிக்சராக அவங்கள மெமரைஸ் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ 6th first டேர்ம்னா என்னென்ன இலக்கணம் வருது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அப்புறம் சார்பு முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் செகண்ட் இது, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் தேர்டு டாபிக், அவ்வளோதான். இப்போது நம்ம பாடத்துக்குள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு இன்னொரு வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா சொல். லாங்குவேஜ் அப்படிங்கிறது வேர்டுன்னு கூட சொல்லலாம். மொழி என்பதற்கு இன்னொரு பொருளும் உண்டு, அதுன்னா சொல், வேர்டுன்னு சொல்கிறாங்க. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல். ஃபஸ்ட் மொழி முதல்னாலே ஒரு வேர்டில் ஃபஸ்ட்டு வர எழுத்து தான். மொழி முதல் எழுத்துனா ஒரு லெட்டர், ஒரு வேர்டில் வர ஃபஸ்ட் லெட்டர் தான் மொழி முதல் எழுத்து. உயிரெழுத்துக்கள் இதோட ரூல்ஸ் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரூல்ஸு, எந்தெந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து. இப்போ வந்து 247 எழுத்து பிரிக்கிறோம் இல்லையா, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் ஆயுதம் அப்படின்னு நாலாக பிரிக்கிறோம் இல்லையா, அது எந்தெந்த லெட்டர் எந்தெந்த இடத்துக்கு வரும் அப்படிங்கிற ரூல் தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12 ஆ ஆ இ ஔ வரைக்கும் இருக்கு இல்லையா, அது வந்து சொல்லோட ஃபஸ்ட்டில் வரும். அன்பு, ஆடு, இலை எல்லாம் அந்த இ ஃபஸ்ட் லெட்டர் இருக்கு இல்லையா, சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரிசைகளில் உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. க ச த ந ப ம ஆகிய வரிசைகளில் உள்ள கனா கா வரிசை ஃபுல்லாக கா கா கி கி கு கு கே கே கை கை கோ கோ கௌ கௌ அந்த அந்த வரிசை ஃபுல்லாகவே எல்லாமே என்ன வருது, வரிசை எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கா வரிசை எழுத்துக்கள், வரிசைனா அந்த கடல், கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இருக்கு இல்லையா, இந்த ஃபுல்லாகவே இந்த கா வரிசை ஃபுல்லாகவே என்ன வரும், மொழி முதல் எழுத்துக்களில் வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ வந்து காஞ்ஞாச்சா 18 இருக்கு இல்லையா, இது காங்கிறது ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க, ஞ ச மூணாவது இது க ஞ ச, அதுக்கப்புறம் 3 லெட்டர் க ஞ ச மூணாவது லெட்டர் வருதா, ஞ ட ந த, த வந்து எத்தனாவது லெட்டர், க ஞ ச ஞ ட ந த 7, 1 3 7 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி த ந ப ம கண்டினியூஸாக வருது. 7 8 9 10 கண்டினியூஸாக வருது. 1 2 3 4 5 6 மொத்தம் இந்த 6 லெட்டர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர்மெய் எழுத்தில் 6 லெட்டர்ஸ் 1 3 7 8 9 10 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. க ச த ந ப ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது சொல்கிறாங்க, அது இல்லாமல் ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும், இதில் இருக்கிற எல்லா வரிசை எழுத்துக்களும் என்ன செய்யுது, இந்த க ச த ந ப ம இதில் இருக்கிற எல்லா வரிசை உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லோட ஃபஸ்ட்டில் வரும். உயிர்மெய் எழுத்து இது ரொம்ப ஈஸி, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு இதில் ஞ ஞ ய வ இந்த 4 மட்டும் உயிர்மெய் எழுத்து சில எழுத்து மட்டும் சொல்லில் முதலில் வரும். அதில் அந்த சில எழுத்தை தான் இங்கே அடுத்தது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட கண்டினியூவேஷன் தான் இது, இதோட கண்டினியூவேஷன் தான் இது. இந்த ஞ அதில் என்ன வரிசை வருது, அதாவது ஞானா ஞா ஞா ஞி ஞி அந்த எல்லா வரிசையும் வராது, அதில் சில லெட்டர்ஸ் மட்டும்தான் வரும் சொல்லில் முதலில். ஞானா அந்த வரிசையில் கொடுத்துருக்காங்க, ஏன்னா அந்த வரிசையில் கொடுத்துருக்காங்க, வேனா இது ஃபுல்லாக இது வரைக்குமே என்னது அதோட கண்டினியூவேஷன் தான். புக்கில் பார்க்குறதுக்கு ஒன்ஸ் நம்ம புக்கை எடுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். ஒன்ஸ் நம்ம புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கே ஈஸியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இங்கே பாருங்கள், இப்போது ஞ ஞ ய வ இதை பார்த்தோம் இல்லையா? ஞ வரிசையில் ஞ என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. அந்த ஞ வரிசையில் வந்து அந்த ஒரே ஒரு லெட்டர் மட்டும்தான் என்ன வருது, சொல்லின் முதலில் வரும். அதுவும் எக்ஸப்ஷனல். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து என்ன அஞ்ஞனம் இஞ்ஞனம் எஞ்ஞனம் அப்படின்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை படித்து பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஞாவை பார்த்துட்டீங்க. க ஞானா இது செகண்ட் லெட்டர். இது அந்த வரிசையில் ஞாங்கிறது நம்பர் 2ல் வருது. 18ல் அந்த நம்பர் 2ல் தானே வருது. இது 1 வருது. ஞாங்கிறது 2ன்னு ஞாபகம் வச்சுங்க. க ஞ ச அதில் போயிடுது. ச ஞ இது 3. அப்புறம் மாக்கு அப்புறம் தன பாம ய அதோட கண்டினியூவேஷன் தான் இது. இதோட கண்டினியூவேஷன் தான் என்னது, ஞாலேருந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ச ப ம ய அப்புறம் வாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞா ரெண்டு ஞாவும் ஞாபகம் வச்சுங்க, ஏவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் ஞ வரிசையில் ஞா ஞா ஞே ஞோ ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இதில் ஞ வரிசையில் 4, இதில் 1, 1 4. அந்த 4 என்னென்ன அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோமோ, ஒன்று ஃபோட்டோகிராஃபிக் மெமரியில் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைனா எழுதி பார்த்துக்கோங்க, இல்லைனா ஏதாவது நிமோனிக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் 1 ஞ ஞால வந்து 4. நெக்ஸ்ட்டு வந்து ய வரிசையில் வந்து 6 வருது ஃப்ரெண்ட்ஸ். 1 4 6. யா யா யு யு யோ யௌ, யா யா யு யு யோ யௌ யோ யௌ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலில் வரும். வ வரிசையில் வா வா வி வி வே வே வை வௌ 8 எழுத்து.
4 6 8 ஒரே ஒரு ஃபஸ்ட் லெட்டர் வருது நேச்சுரல் நம்பரில், மற்றதெல்லாம் ஈவன் நம்பர்ஸில் வருது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுமோ, இது ஒன்றும் கிடையாது. இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே மொழி முதல் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் 12ம் ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வேர்டோட லெட்டரில் ஃபஸ்ட்டில் வரும். நெக்ஸ்ட்டு எக்ஸப்ஷனல் கேஸ் பார்த்தீங்கன்னா காஞாச்சா அந்த வரிசையில் நான் வரைக்கும் உள்ள வரிசையில் எல்லாமே சொல்ல அவங்க க ச த ந ப ம இதில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் வரும்னு சொல்கிறாங்க. முக்கியமானது எல்லா உயிர்மெய் எல்லா எழுத்துக்களும் ஃபஸ்ட்டில் வரும். இதில் வந்து எக்ஸப்ஷனல் சொல்கிறாங்க. இதில் வந்து 1 வரும், இதில் 4 வரும், இதில் 6 வரும், இது 8 வரும். இந்த நாலையும் ஞாபகம் வச்சுட்டு என்னென்ன லெட்டர்ஸ் என்னென்னங்கிறத எழுதி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எழுதி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இது தரவாயிடும். நெக்ஸ்ட்டு மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். இப்போ மொழிக்கு ஃபஸ்ட்டு லெட்டரில் வரக்கூடிய எழுத்தை பார்த்தோம். இப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னென்னா மெய்யெழுத்துக்கள், புள்ளி வச்ச லெட்டர்ஸ் இல்லையா, இக்கு இங்கு இச்சு, இந்த மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லில் முதலில் வராது. நெக்ஸ்ட்டு ட ந ர ல ர ல ர ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. இந்த 8 இருக்கு இல்லையா உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ட ந ர ல ர ல ர ந காஞ ச ஞ ட ந த ந அதில் போயிடும். ப ம ய ர ல ர ல ர ல ர ந ர ல ர ந ரெண்டு ரெண்டா ட ந ர ல ர ல ர ந ரெண்டு ரெண்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எதுவுமே வந்து மொழிக்கு முதலில் வராது. ஆயுத எழுத்து நமக்கு தெரியும். இது ரெண்டும் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். மெய் எழுத்து 18 என்ன ஆகாது, மொழிக்கு முதலில் வராது, இது ஈஸி. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது, அது நமக்கு தெரியும். ஸோ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஞ ஞ ய வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்களை தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. எக்ஸப்ட் என்னென்ன லெட்டர்ஸ் வரும் அப்படின்னு ஞ வந்து ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஞ மட்டும் ஃபஸ்ட்டில் வரும், பாக்கியெல்லாம் வராது. இது என்னென்ன லெட்டர்ஸ்னு பார்த்தோம். ஞ ய வ அந்த வரிசையில் என்னென்ன வரும். அப்போ இதில் வராதது இங்கே வராது. இங்கே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். போன்றவை பிறமொழி சொற்கள், இவற்றை தமிழில் ஒலித்து பெயர் எழுதுகிறோம். இதெல்லாம் வந்து பிறமொழி எழுத்துக்கள்னு சொல்கிற இதெல்லாம் கொஸ்டினிங் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இது சம்டைம்ஸ் இதை கேட்டாலும் கேட்பாங்க. இப்போ வந்து நீங்கள் நம்ம தான் படித்தோமே இதெல்லாம் மொழிக்கு முதலில் வராது ட, ஆனால் இங்கே டமாரம்னு இருக்குது பாருங்கள். ரம்பம், லண்டன், ஃப்ரான்ஸ், இது வந்து ஆயுத எழுத்து ஃபஸ்ட்டில் ஆனால் கொடுத்துருக்காங்க, மொழிக்கு முதலில் வந்திருக்கு. டென்மார்க் போன்றவை பிறமொழி சொற்கள், இவற்றை தமிழில் ஒலித்து ஒலிபெயர்த்து எழுதுகிறோம். இது ஆக்சுவலி இது தப்பு, இந்த மாதிரி எழுதக்கூடாது. ஸோ அதனால் அவங்க இதை கொடுத்துருக்காங்க.
இது சரியா தவறா அப்படின்னு கூட கேட்பாங்க. மொழிக்கு இது வந்து ரொம்ப கொஸ்டினிங் ஏரியா, அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுறதுலலாம் நல்லா கொஸ்டின் எடுப்பாங்க. ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மொழி இறுதி எழுத்துக்கள். இப்போ வந்து மொழி முதல் எழுத்து பார்த்தோம், நடுவில் வர்ற எழுத்து பார்த்துட்டோம், வராத மொழிக்கு முதலில் வராத எழுத்து பார்த்துட்டோம். இப்போது மொழி இறுதி எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை, இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை வந்து மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே, உயிர்மெய் எழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து தான் வரும். உயிரெழுத்து மட்டும் லாஸ்ட்டில் வராது. ஓகேவா? இப்போ வந்து ஆலேருந்து அவு வரைக்கும் இருக்கிற உயிரெழுத்து தனியாக வராது, மெய்யுடன் இணைந்து, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எக்ஸப்ஷனல் பார்த்தீங்கன்னா ஆகிய இங்கே ஒரு சர்டன் இது கொடுத்துருக்காங்க, ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் இறுதியில் வரும். இதில் வந்து எக்ஸப்ஷனல் என்னென்னா ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 ஆக்சுவலி மெய்யெழுத்து தனியாக லாஸ்ட்டில் வராது. எக்ஸப்ஷனல் கேஸ் என்னென்னா இந்த 11 லெட்டர்ஸ் மட்டும் மொழியோட இறுதியில் வரும். ஞ நமனன்னு கூட சொல்ல முடியாது. ஞ ந இந்த இம் இ இர் இல் இவ் இழ் இல் இன், இந்த 11 ஞாபகம் வச்சுக்கோங்க. நிமோனிக்ஸ் ஏதாவது உறிஞ்ச் வெறிஞ்ச் அவ் அந்த மாதிரி இதை நல்லா படிச்சுக்கணும். இதில் பாயிண்ட் என்னென்ன இம்பார்ட்டன்ட், நீங்கள் மறக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னவோ அதை மட்டும் நல்லா படித்து எழுதி பாருங்கள். இப்போ ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் எக்ஸாம் டைமில் மறந்துடும். ஸோ எந்தெந்த பாயிண்ட் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கோ அதெல்லாம் என்ன செய்யுங்க, ரைட் பண்ணி பாருங்கள். மொழியின் இறுதி ஆகா எழுத்துக்கள். இறுதியாகனா லாஸ்ட்டில் வராத லெட்டர்ஸ். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை, அதை பார்த்துட்டோம். ஆனால் எக்ஸப்ஷனல் இருக்குது. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும், அது பார்த்துட்டோம். ஆனால் அது எக்ஸப்ஷனல். இங்கே இதே பாயிண்ட்டை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். இப்போ திருக்குறள்லாம் லாஸ்ட்டில் ஊவில் முடியும். நடுவில் கூட அதாவது அந்த ஒலிக்காக அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க கிராமட்டிக்கலாக, அது எக்ஸப்ஷனல். அது அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் என்ன செய்யும், இறுதியில் வரும். வருமா வராதா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ இதை படிச்சுக்கோங்க. உயிரெழுத்து லாஸ்ட்டில் வருமா வராதா அளபடையில். நம்ம என்ன நினச்சிப்போம், உயிரெழுத்து லாஸ்ட்டில் வராது, உயிரெழுத்து மெய்யெழுத்தோடு தான் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வராதுன்னு சொல்லிடக்கூடாது. அளபடையில் கண்டிப்பாக வரும். எழுத்துக்கள் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் எந்த காரணத்துலையும் வராது, அது நமக்கு தெரிஞ்சது. இங்கே இக்கு இங்கு இச் இட் இத் இப் இர் ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லில் இறுதியில் வருவதில்லை. இது கண்டிப்பாக வருவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. 7 மெய்யெழுத்துக்களும் 11 வரும், 7ம் வராது. இங்கே 11 வரும்னு இங்கே ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் என்ன ஆகாது, இறுதியில் வரும்னு சொல்கிறாங்க. அப்போ இது அப்போ மற்ற இருக்கிறது வராதுன்னு அர்த்தம். உயிர்மெய் எழுத்துக்களுள் ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துக்களுள் என்னது? ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வரவே வராது. இது எக்ஸப்ஷனல். இது நல்லா படித்து வச்சுக்கோங்க. இது நல்லா 2 டைம்ஸ் கோ த்ரூ பண்ணுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March இது போன்ற பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதும் உண்டு. ஆக்சுவலி இது போடக்கூடாது. லாஸ்ட்டில் ஹாங்காங் இங் வருது பாருங்கள். அப்புறம் இறுதியில் வருவதில்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இக்கு இங் இச் இதை பாருங்கள், இக்கு வருது. கார்த்திக், ஹாங்காங், இங், சுஜித், இத்து வருது, இட்டு வருது, திலீப், மார்ச், பிறமொழி எழுத்தில் தான் வரும். இது என்ன எழுத்து? பிறமொழி. அப்போ மார்ச் வந்து என்னது? லாஸ்ட்டில் இச்சு வர்றதுனால அது வந்து பிறமொழி எழுத்து. அது வந்து பிழை தான் தமிழை பொறுத்த வரைக்கும். எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழியின் இறுதியில் வருவதில்லை. எகர வரிசையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதில் ஏகர வரிசையில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் இறுதியில் வருவதில்லை. கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ரே லே ரே நே. ஏ ஏன்னு முடியுது இல்லையா? ஏகர வரிசையில் தான் கே ஏன்னு லாஸ்ட்டில் முடியுது இல்லை, இக்கு ப்ளஸ் ஏ கே, கே கிடையாது கே. எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஓ ஓ ஒரு ஓ ஓகர வரிசையில் நோ தவிர, நோன்னா நோ, என்ஓ நோன்னு ஞாபகம் வச்சுங்க. பிற உயிர்மொழி எழுத்துக்கள் மொழி இறுதியில் என்ன செய்வதில்லை? வருவதில்லை. நோ என்னும் எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். நோ சொன்னால் துன்பம் வரும் அப்படின்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ என்னும் ஒரு மொழி எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக என்ன துன்பம் என்னும் பொருளில் வரும். இது கூட கொஸ்டினிங் ஏரியா தான். இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லில் அடுத்தது இறுதியில் வரும் சொற்களை பார்த்தோம், வராத சொற்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சொல்லின் இடையில் வரும் சொற்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புது டாபிக் இது. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லில் இடையில் வரும். மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச் அது ஃபுல்லாக 18 என்ன ஆகும்? வரும். Okay, done. உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். மெய்யெழுத்துக்களும் வரும், உயிர்மெய் எழுத்துக்களும் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அது மூணுமே ரொம்ப ஈஸி தான். மெய்யெழுத்தும் வரும், உயிர்மெய் எழுத்து ஃபுல்லாகவே வரும். இது எந்த ப்ராப்ளமும் இல்லை. அளபடையில் மட்டுமே இது. அப்போ உயிரெழுத்து என்னாச்சு அப்படின்னா மெய்யெழுத்தும் வருது, உயிர்மெய் எழுத்தும். அதில் யார் இல்லாதவங்கன்னா உயிரெழுத்துக்கள் மட்டும்தான். அப்போது அதுலேயும் ஒரு இது இருக்குது. அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபெடுத்து வரும் இல்லையா, அந்த ஓசையை கூட்டுவதற்காக அதில் படிப்போம் நம்ம. அளபடை பற்றி நம்ம ஹையர் கிளாஸில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்தை முடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கற்பவை கற்றபின் ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் மொழி முதல் எழுத்துக்களாக அமைபவை எவை?
அவ்வெழுத்துக்களை தொடங்கும் சொற்களை அகராதியை பார்த்து எழுது அப்படின்னு சொல்லி அசைன்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை? இந்த மதிப்பீடெல்லாம் பார்த்து ஆன்சர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கிளாஸில் 7ஆம் வகுப்பு டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் நம்ம சந்திப்போம். ஒரு சின்ன ரீகேப் பார்த்துக்கோங்க. மொழி முதல் எழுத்து, இறுதி எழுத்து என்னென்ன வரும் வராது, இது எல்லாமே ஓவராலாக எதை சுற்றி சுற்றி வருதுன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, அப்புறம் ஆயுத எழுத்து. இந்த 247 எழுத்தை சுற்றி தான் வருது. எது எது ஃபஸ்ட்டில் வரும், லாஸ்ட்டில் வரும், வரக்கூடாது. அந்த ரோவில் எந்தெந்த ரோ வரும், எந்தெந்த ரோ வராது. இப்போ ஃப்ரெண்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட எந்தெந்த ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க, எந்தெந்த ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டாங்க, சொந்தக்காரவங்க யார் வருவா வரமாட்டாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க லெட்டரை வச்சு எப்படியாவது, ஆனால் ஆக மொத்தத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends, we will meet you next class. 7th standard first term தமிழில் சந்திப்போம். நன்றி.